Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Glory to God. Glory to God. Glory to God. Glory to God. Hallelujah. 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 Praise the Lord. Praise the Lord. Hallelujah. ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இயேசுப்பா, உமக்கு நன்றி, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. Glory. Hallelujah. Hallelujah. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Praise to Jesus. Amen. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்புடன் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார். அவருடைய வருகைக்காக நாம் ஒவ்வொருவரும் ஆயத்தமாய் இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைங்களே, இரண்டு மூன்று பேர் எங்கிருந்தாலும் அவர் மத்தியில் நான் உண்டு என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா? நிச்சயமாகவே ஹல்லேலூயா, அவர் நம்மை நம்ம மத்தியே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்களே, முன்பே தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அதோடு கூட உங்களுக்கு எல்லாவற்றையும் கூடவே கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொன்னார். நிச்சயமாகவே அவர் சொன்னால் ஆகும். ஆம் கர்த்தருடைய பிள்ளைங்களே, இந்த கடைசி காலம் என்று அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் தேவனை துதிக்கும்படியாக, தேவனை ஆராதிக்கும்படியாக ஹல்லேலூயா உங்களை அன்புடன் நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைங்களை, வசன தியானத்திற்குள் பிரவேசிப்பதற்கு முன்பதாக ஹல்லேலூயா ஒரு தமிழ் பாடல் ஒன்றை நான் பாட இருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரும் என்னோடு சேர்ந்து நீங்கள் பாடுவீர்களா? தேவனை நம்ம மகிமைப்படுத்தலாம், தேவனை நம்ம ஆராதிக்கலாம், தேவனை நாம் தொழுது கொள்வோம். கர்த்தர் ஹல்லேலூயா நல்லவராக இருக்கிறார். Praise the Lord. யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை, ஓசன்னா உன்னத தேவனே, Hosanna, Hosanna, Hosanna. Hosanna, Hosanna, Hosanna. கண்மணி போல் காப்பவரே ஆராதனை, ஆராதனை. கழுகு போலே சுமப்பவரே ஆராதனை, ஆராதனை. ஹோசன்னா உன்னத தேவனே. Hosanna, Hosanna, Hosanna. Hosanna, Hosanna, Hosanna. சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை, ஆராதனை. சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை, ஆராதனை. ஹோசன்னா உன்னத தேவனே. Hosanna, Hosanna, Hosanna. Hosanna, Hosanna, Hosanna. வழி நடத்தும் விண்மீனே ஆராதனை, ஆராதனை. ஒளி வீசும் விடி வெள்ளியே ஆராதனை, ஆராதனை. ஹோசன்னா உன்னத தேவனே. Hosanna, Hosanna, Hosanna. Hosanna, Hosanna, Hosanna.
Hosanna, Hosanna, Hosanna. Hallelujah, praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த பாடலை முழுவதும் முழுவதுமாக பாட எனக்கு ஆசை இருக்கிறேன். ஆனாலும் இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக கடந்து செல்ல வேண்டியது இருக்கிறதுனாலே கர்த்தருடைய பிள்ளைங்களே அதை நான் விட்டு விட்டு ஹல்லேலூயா ஜெபத்திற்கு நேராக வரப்போகிறோம். Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைங்கள் யாவரும் என்னோடு சேர்ந்து நீங்கள் இருக்கிறதான இடத்தில் இருந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தருடைய பிள்ளைங்களே, எத்தனையோ பேர்கள் வாழ்க்கையில் வாழலாம் என்று நினைத்தவர்கள் மரணப்பட்டு போனார்கள். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர்களில் சமாதானம் இல்லை என்று சொல்லி இந்த நாளிலும் கூட கதறி கதறி அழுது கொண்டு வாழ்க்கை எப்படி எப்படியோ அமைத்து கொண்டிருக்கிறதை நாம பார்க்கிறோம். ஆம் கர்த்தருடைய பிள்ளைங்களே, நாளில் தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மை கண்ணின் கண்மணி போல பாதுகாத்தார் அல்லவா? அவருடைய தயவுதான், அவருடைய இரக்கம் தான், அவருடைய ஹல்லேலூயா நம்ம மேல் அவர் வைத்திருக்கிறதான அன்புதான் என்பதை இந்த நாளில் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்களே, அவருடைய எக்காள சத்தம் கேட்கிறதான தினங்கள் வெகு சீக்கிரமாக உண்டு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் எத்தனை பேர் அவருடைய எக்காள சத்தத்திற்காக பிரைஸ் the Lord ஆயத்தமாயிருக்கிறீர்கள்? Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைங்களே, அவர் வருவார். நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து வருவார். அவர் ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். அவருடைய வருகைக்காக நீங்களும் நானும் ஆயத்தமாயிருக்க வேண்டும். Praise the Lord. ஆயத்தமாயிருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைங்களே, விழிப்புணர்ந்து ஹல்லேலூயா ஒவ்வொரு நாட்களும் அவருடைய வருகைக்காக பரிசுத்தத்தோட பரிசுத்தத்தோட தேவனை தொழுது கொள்ளும்படியாக அவருடைய சமூகத்தில் வருவோமா? கர்த்தர் ஹல்லேலூயா நல்லவர். அவர் நம்ம மத்தியே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைங்களே, அதிகாலையில் தேவனை நாம் தேடும் பொழுது, தேவனோட முகத்தை நாம் தேடும் பொழுது நிச்சயமாகவே பிரைஸ் the Lord, தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொல்லி வேதம் சொல்லப்படுகிறதா? ஹல்லேலூயா. ஆனபடியினால் கர்த்தருடைய ஹல்லேலூயா வ- வசனத்துக்கு நேராக நம்ம கடந்து செல்ல போகிறோம். கண்ணுகளை மூடுவோம். பிரைஸ் the Lord. நம்ம ஜெபிக்கலாமா? மகா பரிசுத்தமும் இரக்கமும் தயவு நிறைந்த அன்பின் பரலோக ராஜா ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஹல்லேலூயா உம்முடைய வசனத்தை எடுத்துக்கொண்டு ஹல்லேலூயா இயேசப்பா ஹல்லேலூயா வருகிறோம் அப்பா. நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் கர்த்தாவே. வசனத்தை ஹல்லேலூயா கர்த்தாவே அதை பேசும்படியாக அடியானே கர்த்தாவே நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாக உம்முடைய கரத்தில் அடியேன் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஹல்லேலூயா நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. Glory to God. Hallelujah. இயேசு கிறிஸ்துவானவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. முன்பே தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அதோடு கூட உங்களுக்கு எல்லாவற்றையும் கூடவே கொடுக்கப்படும் என்று சொன்னீரே கர்த்தாவே. உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி கர்த்தாவே. வானமும் பூமியும் ஒழிந்து போம், உம்முடைய வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று வேதம் சொல்லப்படுகிறது. ஆனபடியினாலே கர்த்தாவே இயேசப்பா உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். இந்த வசனத்தை வாழ்த்தி ஆசீர்வதித்து தரும்படியாக உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வசனம் கேட்டுக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு பிள்ளைங்களோடும் பரிசுத்த ஆவியானவர் பேசும்படியாக உம்முடைய சமூகத்தை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. துதிக்கிற மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வசன தியானத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது ஒரு வசனத்தை நான் வாசிக்க இருக்கிறேன். லூக்கா எழுத எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்னிலிருந்த ஒரு சில வசனங்களை வாசிக்க நான் விரும்புகிறேன். கர்த்தர் பிள்ளைகளே, விசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து சில வசனங்கள். ലൂക്കോസിന്റെ സുവിശേഷം അഞ്ചാം അധ്യായത്തിന്റെ ഒന്ന് മുതലുള്ള ചില വാക്യങ്ങൾ, പന്ത്രണ്ട് വരെയുള്ള വാക്യങ്ങളെ ഹല്ലേലൂയ ഞാൻ സംസാരിക്കുവാനായിട്ട് ആഗ്രഹിക്കുന്നു. Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது, பின்பு அவர் கென்னேசரத்து கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். ஹல்லேலூயா. அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடைய படவாக இருந்தது. அதை கரையில் இருந்த சற்று தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். ஆம், கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இங்கே வாசித்ததான வேத பகுதி நம்ம ஹல்லேலூயா நம்ம நிறைய நம்ம வாசித்திருக்கிறோம். இந்த விஷயத்தை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு சில காரியங்களை இதிலிருந்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஜெபத்தோடு கூட இருங்கள். தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களோடு கூட பேச வருகிறார். Praise the Lord. என்னோடு கூட பேசுகிற தேவன் உங்களோடும் பேசுவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். கர்த்தருடைய பிள்ளைங்களே, கென்னேசரத் என்கிறதான கடல் அருகே தேவனாகிய கர்த்தர் நின்று கொண்டு பார்க்கிறார். ரெண்டு படகுகளை ஆண்டவர் பார்த்தார் அல்லவா? அதில் ஒன்றில் ஆறு ஆண்டவராகிய இயேசு ஏறி உட்கார்ந்தார். ஹல்லேலூயா. அது சீமோனுடைய படவாக இருந்தது என்று நாம் காணப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைங்களே, சீமோனுடைய படவு என்று அதில் சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவானவர் அந்த படவில் ஏறி உட்கார்ந்த உடனே ஆண்டவர் என்ன சொன்னார்னு தெரியுங்களா? சற்று ஆழத்திலே தள்ளி கொண்டு போங்கள் என்று சொன்னார். அல்லேலூயா. Praise the Lord. சீமோனிடத்தில் ஆண்டவர் சொன்னார், சற்று ஆழத்திலே தள்ளி கொண்டு போங்கள் என்று சொன்னார். கர்த்தருடைய பிள்ளைங்களே, அதன் பிறகாக ஹல்லேலூயா நாம் இங்கே வாசிக்க பார்க்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு என்ன செய்து செய்கிறார் என்று பார்க்கும் பொழுது அவர் வேத வசனத்தை போதகம் பண்ண ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. அநேக திரளான மக்கள் இயேசுவை பார்த்து கொண்டு இயேசுவினுடைய பின்னாக பின்பதாக வருவார். ஏனென்றால் இயேசு இயேசுவை ஃபாலோ பண்ணுவதற்காக சில காரணங்கள் உண்டு. சிலருக்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் அற்புதங்கள் தேவை. ஒரு சிலருக்கு வியாதி சுகமாக வேண்டும். ஒரு சிலருக்கு ஹல்லேலூயா தேவனுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். இப்படிப்பட்டதான பலவிதமான விஷயங்களோடு தேவனை அவர் ஃபாலோ பண்ணி கொண்டு வருவார்கள். கர்த்தருடைய பிள்ளைங்களை, இங்கேயும் திரளான ஜனங்கள் இயேசுவே ஹல்லேலூயா பின்பற்றி வருகிறதை பார்க்கிறோம். ஆனால் இயேசுவானவர் போதகம் பண்ண பண்ண தொடங்கினார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஹல்லேலூயா. இங்கே சீமோனிடத்தில் ஆண்டவர் என்ன சொன்னார் என்று பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், சீமோனிடத்தில் சொன்னார், ஆழத்திலே சற்று தள்ளி கொண்டு போங்கள் என்றார். ஹல்லேலூயா. அங்கே இப்படித்தான் நான் வாசிக்கிறேன், ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்களுடைய வலைகளை போடுங்கள் என்றார். ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஆண்டவராகிய இயேசு வரும்பொழுது சீமோனும் அவருடைய சிநேகிதரும் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று பார்க்கும் பொழுது வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். Hallelujah, praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பிள்ளைகளே, வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்படி என்ன சொன்னால், அவருடைய தொழிலை அவர் முடித்துவிட்டு அவர் பின்பதாக வீட்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய வலைகளை கழுவி கொண்டிருந்திருக்க இருக்கிறார்கள் அல்லது அலசி கொண்டிருந்திருக்கிறார்கள். Praise the Lord. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஆண்டவராகிய இயேசு அவர்களை சந்திக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், ஆழத்திலே சற்று தள்ளி கொண்டு போங்கள், மீன் பிடிக்கும்படியாக உங்களுடைய வலைகளை போடுங்கள் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, அதற்கு சீமோன் பேதுரு என்ன சொல்லுகிறார் என்று பாருங்களே. அவர் சொல்லுகிறார், ஐயரே, ரா முழுவதும் கஷ்டப்பட்டேன், பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை. ஹல்லேலூயா, praise the Lord. அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, ஐயரே, ஹல்லேலூயா, ரா முழுவதும் கஷ்டப்பட்டேன், நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. ஒரு சிறு மீன் கூட, ஒரு பூச்சி கூட, நம்ம பாஷையில் சொன்னால் ஒரு சிறு பூச்சி கூட அதில் அகப்படவில்லை என்று சொல்லி. ஹல்லேலூயா. பாருங்கள், இங்கே சீமோன் பேதுரு ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் சொல்லுகிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும், praise the Lord, ஆகிலும் கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஹல்லேலூயா, நல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். பேதுருவானவர் சொல்லுகிறார், ஆகிலும் ஹல்லேலூயா, உம்முடைய வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படிகிறேன். Praise the Lord. உம்முடைய வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படிகிறேன் என்று சொல்லிட்டு, praise the Lord, இங்கே சீமோன் பேதுரு அவர் சொன்னது போல படவ படவினுடைய வலதுபுறமாக ஹல்லேலூயா கர்த்தருடைய பிள்ளைங்களே இவ்வலையை அவர் போடுகிறார். Praise the Lord. Hallelujah. என்ன நடந்தது பார்க்கலாமே. அந்த அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்கள் ஹல்லேலூயா பிடித்தார் என்க பிடித்தார்கள் என்று வேதம் சொல்லப்படுகிறதா. கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஹல்லேலூயா, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அவர் கீழ்ப்படிந்த போது என்ன நடந்தது என்று பாருங்கள். மிகுதியான மீன்கள், பெருத்த மீன் கூட்டம், பிரைஸ் the Lord, பெருத்த மீன் கூட்டம் அகப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம்.
Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைங்களே, இதில் ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது உண்டு. Praise the Lord. இங்கே சே- சீமோன் பேதுருவானவர் அவருடைய இஷ்டத்தின்படி அவர் வலையை போட்டார். ஆனால் கென்னசத் கென்னசரத் என்கிறதான த- கடல் அருகே அவர் அநேக வாட்டி, அதாவது நிறைய ஆ, ச- ஆ, ச- நிறைய விஷ- ஆ, சந்தர்ப்பங்கள் அவர் வலையை போடுகிறது உண்டு, மீன் பிடிக்கிறது உண்டு. ஏனென்றால் அவருடைய தொழில்தான் மீன் பிடிக்கிறது. ஆனாலும் மீன் எங்கெங்க வரும், எப்படிப்பட்ட சூழ்நிலை மீன் வரும் என்பதை அவருக்கு நன்றாகவே தெரியும். கர்த்தருடைய பிள்ளைங்களே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஹalleluya, praise the Lord, ஹalleluya, மீன் பிடிக்க ஆரம்பித்து விட்டது. ஒரு ரா முழுவதும் கஷ்டப்பட்டும் ஒரு சிறு மீன் கூட அகப்படவில்லை என்பதே மிக மிக ஒரு ஆச்சரியமான விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொன்ன உடனே பிரைஸ் the Lord, ஹalleluya, சீமோன் பேதுரு என்ன செய்தார் என்று பாருங்களேன். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தார். ஹalleluya. அவர் சொல்லுகிறார், ஆகிலும், ஆமென், ஹalleluya, ஆகிலும் உம்முடைய வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படிகிறேன் என்று சொல்லி அவர் வலைய போட்ட உடனே கர்த்தருடைய பிள்ளைங்களே, பெருத்த மீன் கூட்டம். ஹalleluya, praise to Jesus, ஹalleluya. ஒரு ஒரு படவு தான் அவர் இறக்கினது, ஆனால் ரெண்டு படவுகள் நிறைந்த வழியத்தக்க விதத்தில் அவருடைய படவுகள் கிழிந்து போக போகத்தக்க அளவில் மீன் கூட்டங்கள், பெருத்த மீன் கூட்டங்கள் அகப்பட்டது என்று சொல்லி காணப்படுகிறோம். Glory to God. Hallelujah. Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளே, இவர் என்ன செய்தார் என்று பார்க்கும் பொழுது பக்கத்தில் இருக்கிறதான நபர்களே, சிநேகிதரை அவர் க- சைகை காட்டி கூப்பன் அவர் அ- அழைத்தார்கள். ஓ வாருங்களே, எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுடைய படவு கிழிந்து போகும், மீன்கள் அநேக மீன்கள் இதில் ஏறி இருக்கிறது என்று சொல்லி அவர் கூப்பிடுகிறார்கள். அநேகர் திரளான அ, சிநேகிதர்கள் வந்து ஹalleluya அவருடைய மீன்களை அவருடைய வலைகளை ஹalleluya வெளியேற்றும்படியாக ஹalleluya உதவி செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதன் பிறகாக சீமோன் பேதுரு அவர் கூட இருந்தவர்களும் இந்த ஆச்சரியமான விஷயத்தை கண்டு, இந்த அற்புதத்தை கண்டு அவர் ஆச்சரியப்பட்டு பிரமித்து போனார்கள் என்று சொல்லி வேதத்தில் நாம் தியானிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஹalleluya, praise the Lord. சீமோன் பேதுரு அவர் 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 இந்த விஷயத்தை கண்டு அற்புதப்பட்டு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பாருங்களே. அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றார். ஹalleluya. நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான். ஹalleluya. அதற்கு ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று பாருங்களே. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, பிரைஸ் the Lord, பயப்படாதே, இன்று முதல் நீ மனுஷனே பிடிக்கிறவனாய் மாறும் என்று ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று அதிகால வேளையில் ஹalleluya நான் உங்களிடத்தில் பேச இருக்கிறதான ஆ, இந்த விஷயத்தின் நடுவில் ஒவ்வொரு ஆ, கர்த்தருடைய பிள்ளைங்களும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, நான் உங்களிடத்தில் நான் கேட்கிறேன், பிரைஸ் the Lord. ஏன் ஆ, சே- பி- சீமோன் பேதுருவுக்கு இப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது என்று சொன்னால் நிச்சயமாகவே ஆண்ட முதலாவது ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு அவர் செவி கொண்டார். ஆண்டவருடைய வார்த்தைகளை அவருக்கு வார்த்தைகளுக்கு அவர் கீழ்ப்படிந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். Praise the Lord. Hallelujah. நாம் சில நேரங்களில் ஆண்டவரிடத்தில் எதுவும் கேட்க மாட்டோம். கர்த்தாவே எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்ல மாட்டோம். Praise the Lord. நம்ம இஷ்டத்தின்படி எதையோ ஒன்று செய்யும், அது தோல்வி அடைகிறதை பார்க்கிறோம். ஆம் கர்த்தருடைய பிள்ளைங்களே, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக செவி கொடுத்த ஆண்டவரே நான் அதை செய்யலாமா, நான் அப்படி செய்யட்டுமா ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேட்பீர்களா? நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களை, அடுத்ததாக ஹல்லேலூயா ஆண்டவராகிய இயேசு அவரிடத்தில் சொன்னார், சற்று ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போங்கள் என்றார். Praise the Lord. ஆழம் என்று பார்க்கும் பொழுது ஏன் ஆழம் என்று சொன்னார் என்று பார்த்தால் வசனம். பிரியமானவர்களே, ஆழம் என்பதை வசனத்தை குறிக்கிறது. Praise the Lord. Hallelujah. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய பிள்ளைங்களே, வசனமாகிற வசனமாகுகிற இந்த ஆழத்தில் தான் வலைய போட வேண்டும். ஹல்லேலூயா. Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் அதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அநேக வலைகளை போட வேண்டும். அநேக ஜீவனுள்ள மீன்கள் ஹல்லேலூயா நாம் போடுகிறதான வலைக்குள்ளே பிரவேசிக்க. பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் அறிவிக்க ஆரம்பிக்கிறேன். நான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய பிள்ளைங்களே, அநேகர் கர்த்தருடைய இந்த இந்த வலைக்குள் பிரவேசிக்காமல் எத்தனையோ மீன்கள் வெளியே வெளியே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரும் அந்த மீன்களை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு வரும்படியாக நீங்க பிரயாசப்பட வேண்டும். ஆசீர்வாதமாக மாறும். Praise the Lord. Hallelujah. Hallelujah. கர்த்தருடைய பிள்ளைங்களே, நாம் அப்படித்தான் நாம் செபிக்க வேண்டும். Praise the Lord. அடுத்ததாக சீமோன் என்ன செய்தார் என்று பார்க்கும் பொழுது அவர் அவருடைய உண்மையான விஷயத்தை, வெறுமையான அவஸ்தையை, எம்டியான அவஸ்தையை ஹல்லேலூயா அவர் கர்த்தரிடத்தில் சொல்லுகிறார். ஆண்டவரே ஒன்றுமில்லப்பா, நான் எம்டியாய் நிற்கிறேனே அப்பா, என் கரங்களில் ஒன்றுமே இல்லப்பா, இரவு முழுவதும் நான் கஷ்டப்பட்டேனே, ஒரு சிறு மீன் கூட கிடைக்கவில்லை என்று சொல்லி கண் கலங்கி நிற்கிறான். Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைங்களே, இன்று அதிகால வேளையில் எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், அப்பா நான் வெறுமையாய் நிற்கிறேனே அப்பா, நீர் என்னோடு கூட பேசும் ஆண்டவரே, உம்முடைய ஆழத்துக்குள் என்னை கொண்டு போங்க ஆண்டவரே, வசனமாகுகிறதான இந்த ஆழத்துக்குள் நான் பிரவேசிக்க வேண்டும் ஆண்டவரே, நீர் என்னோடு கூட பேசுவீர்களா? உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நான் அநேகருக்கு அதை நான் சாட்சி கொடுக்கிற மகனாக மகளாக நான் மாற வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த இன்றைய அதிகால வேளையில் உங்களாலே அர்ப்பணிக்க முடியும்? தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிப்பீர்களா? நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு வல்லமையான காரியங்களை பயன்படுத்துவார் உங்களை. ஹல்லேலூயா. தேசத்தொரு சாட்சியம் உள்ளவர்களாக மாற்றும். பிள்ளைய பிரியமானவர்களே, அவர் நல்லவர். அவர் நம்ம மத்திய வாசம் பண்ணி கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிறார். கஷ்டத்தின் நடுவில் இயேசுவே என்று அழைத்தார், நிச்சயமாகவே அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு சீமோன் பேதுருவானவர் சொல்லுகிறார், ஐயரே ரா முழுவதும் கஷ்டப்பட்டேன், ஒரு மீன் கூட அகப்படவில்லை ஆண்டவரே என்று சொல்லி கண் கலங்கி நிற்கிறார். ஆம் கர்த்தருடைய பிள்ளைங்களே, அவர் குடும்பத்திற்கு குடும்பத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது ஹல்லேலூயா, அவருடைய வறுமைக்காக ஒன்றும் இல்லை. Praise the Lord. ஹல்லேலூயா. நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், ஒரு ராத்திரி முழுவதும் கஷ்டப்பட்டு ஒன்றும் அகப்படாமல் அல்லது திரும்பவும் வீட்டுக்குள் பிரவேசிக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய சூழ்நிலை எப்படித்தான் இருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள், சற்று யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஹல்லேலூயா, உள்ளங்களே ஆராய்ந்த ஆராய்ந்து அறிகிற தேவன் நம்ம தேவன். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்முடைய ஹிருதய, நம்முடைய இதயங்களே, நம்முடைய நினைவுகளே, நம்முடைய இதயத்திற்குள் என்ன இருக்கிறது என்று அறிந்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். பிரிய மகனே, மகளே, ஹல்லேலூயா, அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கண்கலங்கி நிற்கிறாயா? ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ வேதனைப்படுகிறாயா? Praise the Lord. இயேசுவானவர் உங்களோடு கூட பேசுவார். ஹல்லேலூயா. உங்களுடைய வேதனைகளை, உங்களுடைய துக்கங்களை, உங்களுடைய பிரச்சனைகளை அவர் ஹல்லேலூயா நிச்சயமாகவே அவர் கண்டதற்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். Praise the Lord. கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்பீர்களா? ஹல்லேலூயா. இயேசுவே, ஹல்லேலூயா. பேதுருவுக்கு ஹல்லேலூயா, பேதுருடைய ஆ நினைவுகளை அறிந்த தேவன் இன்று அதிகால வேளையில் இயேசுவே என்னோடு கூட பேசுவீர்களா? இயேசுவே என்னோட வேதனைகளை அகற்றி போடுங்கப்பா என்று சொல்லி நீங்க ஜெபிப்பீர்களா? எத்தனையோ எத்தனையோ பேர்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குடும்ப சூழ்நிலைகள் ஒரு சில விஷயங்களில் வேதனையாக இருக்கும். பிள்ளைங்களுடைய விஷயங்களை நீங்கள் வேதனைப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில் விசுவாசத்துக்குள் இல்லையா என்று சொல்லி கடந்த கால வாழ்க்கையில் ஹல்லேலூயா ஹல்லேலூயா ரட்சிக்கப்பட்ட நாளில் அல்லது அலை ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாளில் அல்லது இருக்கிறதான ஆவிக்குரிய அனுபவங்கள் இல்லை என்று சொல்லி எத்தனையோ பேர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். Praise the Lord. கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்பீர்களா? நிச்சயமாகவே ஆண்டவர் ஹல்லேலூயா உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான காரியங்களை செய்வார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, பேதுருவுக்கு அற்புதம் செய்த தேவன் இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆம் கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஹல்லேலூயா, நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கலாமே. ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை என்னோடு சேர்ந்தா நீங்க ஜெபிப்பீர்களா? இருக்கிறதான இடத்தில் இருந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தும்படியாக உங்களுடைய சம கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்பீர்களா? நிச்சயமாகவே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தர் அதை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தர் அதை பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே ஒரு சிலர் ஹல்லேலூயா கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய பிள்ளையே, உங்களுடைய கடன் ஹல்லேலூயா அவர் அடைத்து முடிப்பார். Praise the Lord. ஹல்லேலூயா. வரும் காலங்களில் நீங்கள் ஆசீர்வாதத்தோடு காண செய்வீர்கள். கர்த்தர் உங்கள் உங்க மத்தியே ஹல்லேலூயா வாசம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். என்னோடு கூட பேசுகிற தேவன் இந்த அதிகால வேளையில் என்னோடு கூட பேசுகிற தேவன் உங்களோடும் பேச வல்லவராக இருக்கிறார். Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, நான் நமக்கு ஜெபிக்கலாமா? கண்ணுகளை மூடுவோம், நமக்கு ஜெபிக்கலாமே. மகா பரிசுத்தம் இரக்கமும் தயவு நிறைந்த அன்பின் பரலோக ராஜா ஆண்டவரே, இந்த அதிகால வேளையில் ஏசப்பா உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் அப்பா. இயேசுவே ஹல்லேலூயா. முன்பே தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள் என்று சொன்னீரே கர்த்தாவே. கர்த்தாவே, உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியையும் குறித்து கர்த்தாவே தேடுகிற பிள்ளைங்களாக எங்களை மாற்றும்படியாக உம்முடைய கருத்தில் நாங்கள் தாழ்த்துகிறோம். இங்கே பேதுரு, சீமோன் பேதுரு அவருடைய உள்ள வெறுமையான அவஸ்தைகளை பற்றி ஆண்டவர் உம்மிடத்தில் சொன்னபோது நீர் அவங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்தீரே, மிகுதியான மீன் கூட்டத்தை கொடுத்தீரே ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் பேதுருவை ஆசீர்வதித்ததை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. இந்த அதிகால வேளையில் கர்த்தாவே ஹல்லேலூயா உம்முடைய முகத்தை நோக்கி வருகிறதான பிள்ளைங்களே, அவருடைய எந்த பிரச்சனையின் மத்திய வந்தாலும், என்ன வியாதியோடு, என்ன வேதனையோடு, என்ன துக்கத்தோடு, என்ன பாரத்தோடு ஹல்லேலூயா உம்முடைய சமூகத்தில் உம்முடைய முகத்தை நோக்கி வரும்பொழுது நிச்சயமாகவே நீர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. Glory to God. இதுவரையிலும் கர்த்தாவே உம்முடைய வசனத்துக்கு நேராக கர்த்தாவே உம்முடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தான ஒவ்வொரு பிள்ளைங்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதியும் கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வசனத்தை இன்னும் கேட்க வேண்டிய பிள்ளைங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி கர்த்தாவே. உம்முடைய வருகைக்காக எங்களை ஆயத்தம் பண்ண வேண்டுமாக உம்முடைய கரத்தில் நாங்கள் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம் ராஜா. துதிக்க மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ரோஸ் ஃபேமிலியில் உள்ள எல்லா அட்மின்ஸும் என்னோட மனமார்ந்த நன்றி நான் தெரிவிக்கிறேன். அதே போல குரூப்பில் இருக்கிறதான அத்தனை மெம்பர்ஸ் அனைவரையும் நான் நினைவு கூறுகிறேன். ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைங்களே, அல்லது இதுவரையிலும் வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஹல்லேலூயா, ரோஸ் ஃபேமிலி பிரேயர் குரூப்பை பற்றி ஒன்று ரெண்டு நிமிடங்களோட உங்களோட நான் பேச இருக்கிறேன். வருகிற பன்னிரெண்டாவது நாள், அதாவது பன்னெண்டாம் தேதி கர்த்தருடைய பிள்ளைங்களே, ரோஸ் ஃபேமிலி பிரேயர் குரூப் ஆரம்பித்த ஒரு வருடம் ஆகிவிடுகிறதா. கர்த்தர் இந்த ஒரு வருடத்தை, இந்த கடந்த ஒரு வருடம் முழுவதும் முழுவதுமாக இந்த குரூப்பையும் பேஜையும் அனைத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இதில் இருக்கிறதான அனைத்து மக்களையும் நினைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்களே, உங்களுக்கு ஜெப ரிக்வஸ்டுகள் விண்ணப்பங்கள் இருக்குமானால் ஸ்கிரீனில் வருகிறதான நம்பரில் நீங்கள் கூப்பிடலாம் எங்களே. ஹல்லேலூயா. எங்களுக்கு ஹல்லேலூயா கர்த்தருடைய பிள்ளைங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஜெபிக்கிறதான ஊழியக்காரர்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. எங்களோட ரோஸ் ஃபேமிலியின் கூகுள் மீட், ரோஸ் ஃபேமிலியின் ஜூம் அனைத்தும் பிரைஸ் the Lord. கர்த்தருடைய பிள்ளைங்களை வாட்ஸ்அப் ஆன்லைன் பிரேயர் குரூப் அனைத்தும் ஹல்லேலூயா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடு நான் உங்களிடத்தில் இதை நான் அறிவிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைங்கள் யாவரும் எங்களோடு கூட ஷேர் ஆயிக்கோங்க, எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தரை நமக்கு நமக்கு துதிக்கலாமே. கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிற நாட்கள் என்று அறிந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தலாமே. உங்களை அன்புடன் நான் வரவேற்கிறேன், அழைக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக இந்த அதிகால வேளையில் உங்களோடு கூட பேச பேசும்படியாக கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கலாமே. இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது என்று சொல்லி நான் கருதுகிறேன், நான் நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you all.